பால் வந்து கோட் தாண்டி போவே கூடாது. டாபிக் உள்ள நின்று பேசணும். நம்மள பல பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, அப்படியே சுத்தி காட்டிட்டு ஊரெல்லாம் சுத்தி காட்டிட்டு கொஞ்ச நேரத்துல பாலை வச்சு இப்படி தட்டிட்டு வெளில வந்துருவாங்க. அப்படி இல்லை. பாலு ஆனந்தன் வந்து அந்த கும்பகர்ணன்ற கேரக்டரை வந்து கம்ப்ளீட்டா படிச்சிருக்காருன்றது தெரியுது. அவருக்கு எங்கிருந்து தொடங்குறது அப்படிங்கறதுல கொஞ்சம் சிரமம் இருந்தது. ஆனா அவர் முடிக்கும் பொழுது ரொம்ப அழகா முடிச்சிருக்காரு. எனக்கு வந்து இப்படி சொல்றேன், உங்களுடைய கவனத்திற்காக சொல்றேன். நம்ம பிள்ளைங்க எப்படி வளரணும் தெரியுமா? கும்பகர்ணன் மாதிரி வளரணும். ஏன் இப்படி சொல்றான் அப்படின்னு பாக்குறீங்களா? கும்பகர்ணன் வந்துட்டான். கும்பகர்ணன் நிக்கிறான். கும்பகர்ணனை பார்க்கிறார் ராமர். பார்க்கிறார், கம்பர் எழுதுறார், தோளோடு தோள் தொடர்ந்து நோக்கின் நாள் பல செல்லுமாம். ஒரு தோள்ல இருந்து இன்னொரு தோள் பார்க்கறதுக்கே பல நாள் ஆகுமா? அவ்வளவு பெரிய உருவம், இப்படி சொல்ல முடியுமா? அவ்வளவு பெரிய உருவம். அவனை பார்த்த உடனே நான் சொன்ன உங்க பிள்ளை அப்படிதான் வளரணும்னு. ராமன் சொன்ன முதல் சொல் என்ன தெரியுமா? யார்ரா இவன், யார்ரா இவன்? நான் முதல் முதல்ல மேடையில பேசும்போது இன்றைக்கு மிக வெற்றிகரமான பேச்சாளராக இருக்கக்கூடிய என்னுடைய மூத்த தலைமுறை, நான் சிறிய பிள்ளையாக நின்று பேசுகின்ற பொழுது பக்கத்தில் இருந்தவர்கள் எனக்கு சொன்னது, யார்ரா இவன் இப்படி பேசுறான்? முளையிலே தெரியும் அது யாருன்னு. அவன் இன்னும் போருக்கே வரல, அவன் சும்மா நிக்கிறான். நிக்கிறத பார்க்கும் போதே ராமன் கேட்டான், யார்ரா இவன்? அந்த மாதிரி தன்னுடைய என்ட்ரி கொடுத்தவன் கும்பகர்ணன். இந்த மாதிரியான ஒரு கேரக்டர், தன் அண்ணனுக்காகவே வாழ்ந்தவன், தன் இனமானம் காத்தவன், அவன் தானே நமக்கு நிற்கிறான். ஆனா தலைப்பு வந்து செய் நன்றி அப்படிங்கிறது இல்ல பாலு, இதயத்துல நிக்கிறது. அண்ணனுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது என்னன்றது அப்புறமா பாத்துக்கலாம். கும்பகர்ணன் அண்ணனுக்காக வாழ்ந்தவன். கர்ணன் இருக்கான்ல, அண்ணனா வாழ்ந்தவன். அவன் அண்ணன், பஞ்ச பாண்டவர்களுக்கு அண்ணன். அண்ணனா யாருன்னு அவனுக்கு தெரியாது. தம்பிகளோடு அவன் வாழவே இல்லை. அதனால இவர்களோடு அந்த குணத்திலே கும்பகர்ணனுக்கும் கர்ணனுக்கும் போட்டியே கிடையாது. நான் இளம் பிள்ளை முதலாகவே ராமாயணத்தை பேசுகின்றவள் தான். ஆனா என்னன்னு தெரியல, கிருஷ்ணன்கிற பாத்திரத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு அபரிமிதமான ஈர்ப்பு எனக்கு கர்ணன் பாத்திரத்தில் உண்டு. கர்ணன் அபரிமிதமான ஒரு பாத்திரம். என்ன காரணத்திற்காக அவன் நம்ம நெஞ்சில நின்னா?
இதுதான் கேள்வி இன்னைக்கு. உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் கும்பகர்ணனை அதிகம் இதயத்தில் வைத்திருக்கிறார்களா, கர்ணனை அதிகம் இதயத்தில் வைத்திருக்கிறார்களா? இது ஒரு கேள்வி வருது. சரியா? இப்போ கும்பகர்ணனை பத்தி நான் பேசல, அவர் பேசின உடனே கொஞ்சம் பேசினேன். இப்போ கர்ணனை பத்தி நான் பேச போறதில்லை. இவர்கள் பேசி முடித்ததற்கு பிறகு நான் கர்ணனை பேசுவேன். இப்பொழுது கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றக்கூடிய திருமதி ஹேமா மாலினி அவர்கள் கர்ணன் தான் இதயத்தில் நின்ற பாத்திரம் என்று பேச வருகிறார். அவரை அன்போடு அழைக்கிறேன்.
சொல்லோடும் சுவையோடும் சுதிபாடும் செந்தமிழே, உன்னை சுவையாக நான் பேச துணையிருந்து நீ அருளே. ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே மெருகேற்றி தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டிருக்கும் தாய்மொழியான தமிழ் மொழிக்கு என் பணிவான வணக்கத்தினை முதலில் பதிவு செய்து கொள்கிறேன். இந்த அருமையான வேளையிலே நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய மேதகு ராணி அவர்களுக்கு என் பணிவான வணக்கத்தினை பதிவு செய்து கொண்டு, நடுவர் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய மொழியரசி அம்மாவிற்கும் சக பேச்சாளர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வினை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களாகிய உங்களுக்கு என் பணிவான வணக்கத்தினை பதிவு செய்து கொள்கிறேன். யார் இதயம் வென்ற இதிகாச பாத்திரம்? ஆயிரம் இருந்தன போதி மரங்கள், ஆனால் ஒருவனே புத்தனானான். ஆயிரம் ஆயிரம் பேர் உதவிகள் செய்தாலும் தர்மத்தின் தலைவன் என்று அடையாளப்படுத்தப்பட்டவன் இந்த உலகத்திலே பாரத கர்ணன் ஒருவன் மட்டுமே. அதனால் தானே இன்று மக்களினுடைய மனதை வென்று நிற்கிறான். யார் இந்த கர்ணன்? பாரத கர்ணன். ஆற்றலிலே காற்றை போன்றவன், வேகத்திலே நெருப்பை போன்றவன், சீற்றத்திலே கடலை போன்றவன். 5000 ஆண்டுகள் கடந்தும் இன்றளவும் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அவன் மாவீரன் மட்டுமல்ல, அவன் ஒரு சகாப்தம். ஒரு மனிதனுக்கு உண்மையான சந்தோஷம் என்பதற்கு இலக்கணம் கொடுத்தவன் பாரத கர்ணன். உண்மையிலேயே மகிழ்ச்சி என்பது பிறரிடம் வாங்குவதில் அல்ல, கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி என்று சொல்லி வாழ்ந்து காட்டிய ஒரு அருமையான பாத்திரம் யார் என்று சொன்னால் பாரதத்தில் வரக்கூடிய கர்ணன் தான். அவ்வை பாட்டி அழகாக சொல்வார்கள், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று துவங்கிய அவ்வை கொடையும் தயையும் பிறவிக்குணம் என்று குறிப்பிடுகிறார்கள் என்றால் ஒருவனுக்கு கொடுக்கக்கூடிய பண்பு என்பது அவனுடைய பிறவியிலே வர வேண்டும் அப்படின்னு பதிவு பண்றாங்க. ஒரு சமயம் என்ன பண்றாருன்னா, குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த கர்ணன் என்ன பண்றார் அப்படின்னா, குழந்தையாக தவழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே வான்வெளியிலே வந்து கொண்டிருக்கக்கூடிய கந்தர்வன் அழகாக இருக்கிறது இந்த குழந்தை தூக்கி கொஞ்சலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு கைகளை நீட்டி வான்னு சொல்லும் பொழுது 2 வயது கூட நிரம்பாத கர்ணன் நம்மளிடத்துல ஏதோ கேட்கிறாங்கன்னு சொல்லி தன் காதில் இருந்த குண்டலத்தை அந்த வயதில் கழட்டி கொடுக்கிறான்னா கொடை என்பது அவருடைய பிறவி குணமாக இருக்கிறது. இதை நாம் மறுக்க முடியாது. எத்தனையோ பெயர்கள் உண்டு. அத்தனை பெயர்களிலும் மிகவும் சிறப்பு பெற்ற அவருடைய பெயர் என்ன தெரியுமா?
ஹேமமாலினி, ஒரே ஒரு டவுட்டு. 2 வயசுலயே குண்டலத்தை கொடுத்துட்டானா, அப்ப போர்க்களத்துல கழட்டி கொடுத்தானே, அது என்னது?
ஒரு குண்டலத்தை கழட்டி கொடுக்கிறார்.
ஓ, ஒரு குண்டலத்துலதான் இருந்தாரா அவ்வளவு காலமும்?
அது மட்டுமல்ல, ஒரு சின்ன பழமொழி சொல்லுவார்கள், விதையொன்று போட்டால் சுரையன்றா முளைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பிறவியிலேயே அவருடைய கொடை உள்ளத்தை நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, மற்ற கதாபாத்திரங்களை போல அல்ல கர்ணன் என்பவன். அதாவது தொட்டில் குழந்தையாக இல்லாமல் படகு குழந்தையாய் நதியிலே போக பணிக்கப்பட்டவன் கர்ணன். விரீஷன் என்ற பெயருக்கு 100% பொருத்தமானவன். காரணம் என்ன தெரியுமா? விரீஷன் என்பதனுடைய பொருள் பேச்சில் உண்மை உள்ளவன், கொடுத்த வாக்கினை காப்பாற்றக்கூடிய வல்லமை படைத்தவன் அப்படின்னு சொல்லலாம். கடவுளினுடைய அம்சமாக விளங்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவை எதிர்க்க வேண்டாம், பாரத போர் நடக்க வேண்டாம் என்று அத்துணை பேர் சொன்ன பிறகும் துரியோதனன் எதிர்கொண்டான் என்று சொன்னால் அதற்கு பின்புலமாக நின்றவர் யார் என்று கேட்டால் நிச்சயமாக பாரத கர்ணன் என்றுதான் சொல்ல வேண்டும். போரிலே தான் இறக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் தன்னுடைய நண்பனுக்காக நின்றான் என்று சொன்னால் நட்பிற்கு இலக்கணம் கொடுத்த பாரத கர்ணன் தானே ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய விஷயங்களை அவரை பத்தி நாம் சொல்ல வேண்டும். ஒரு சின்ன உதாரணம் என்று சொன்னால், அதாவது ஒரு சமயத்திலே கிருஷ்ண பகவான் அவரிடத்திலே சொல்கிறார், நீ மட்டும் கௌரவர்களை விடுத்து பாண்டவர்களிடத்துல வந்து சேர்ந்துட்ட அப்படின்னா உனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யம் இருக்கு, உன்னுடைய உயிர் போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றத சொல்றாரு. அதை கேட்ட பிறகும் கௌரவர்களை விடுத்து பாண்டவர்களோடு சேர்ந்தால்தான் எனக்கு இந்த சாம்ராஜ்யம் கிடைக்கும்னா அப்படிப்பட்ட சாம்ராஜ்யம் எனக்கு வேணான்னு உதறி தொல்லியவர் பாரத கர்ணன். உயிர் போனாலும் பரவாயில்ல, இருந்தாலும் இறந்தாலும் என் நண்பன் துரியோதனோடு தான் இருப்பேன் என்று நின்னார் அப்படின்னா அதுதான் பாரத கர்ணன் இன்றும் நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். அர்ஜுனனுடைய வீரத்தை பத்தி சொல்லணும்னா நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். அப்படிப்பட்ட வல்லமை படைத்த அர்ஜுனனை தன் நண்பனுக்காக கற்ற வித்தைகள் அனைத்தும் மறந்த போதிலும் கடவுளையே ஒருத்தன் எதிர்கொள்றான் அப்படின்னா நிச்சயமாக பாரத கர்ணனுடைய வலிமையை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்து கொள்கிறேன். அதாவது குருட்சேத்திர போரிலே கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருக்கக்கூடிய அந்த தேரினை கர்ணன் 2 அங்குலம் பின்தள்ளுகிறார் அம்பு எய்து. அதே சமயத்திலே அர்ஜுனன் கர்ணன் இருக்கக்கூடிய தேரை 20 அடி பின்தள்ளுகிறார். ஆனால் கிருஷ்ணர் என்ன சொன்னார் தெரியுமா? நிஜமாவே உண்மையிலேயே கர்ணன் தான் வீரன் அப்படின்னு சொன்னார். அப்போது அர்ஜுனன் கேட்கிறார், அவர் 2 அங்குலம் தான் தள்ளினாரு, ஆனால் நான் 20 அடி தள்ளினேனே, எப்படி நீங்கள் கர்ணனை வீரன் என்று சொன்னபோது அவர் சொன்னார், நீ பின்தள்ளிய 20 அடி பின்தள்ளிய தேரிலே கர்ணனும் அவருடைய தேரோட்டியும் மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் கர்ணன் பின்தள்ளிய தேரிலே உன்னோடு சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய மொத்த எடையாகிய கிருஷ்ணன் நானும் இருந்தேன், என்னோடு சேர்ந்து வலிமை பொருந்திய அனுமனும் இருக்காருன்னா இதில் சிறந்தவர் யார் என்பதை நீனே தெரிந்து கொள். மொத்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய எடையை ஒருவன் 2 அங்குலம் தள்ளுகிறான் என்றால் உண்மையிலேயே வலிமை பொருந்தியவன் கண்ணன் தான் அப்படின்னு கர்ணன் என்று சொன்னால் அது மிகையாகாது. நிறைவாக ஒரு விஷயம், எத்தனையோ சதிகள் செய்து வீழ்த்தப்பட்டவன் கர்ணன், அதனால்தான் இன்றும் மனதில் நின்று கொண்டிருக்கிறான். அதாவது தன்னுடைய இறுதி சமயத்திலே கூட பாத்தீங்கன்னா தான தர்மம் செய்து அதன் பிறகு முற்றிலுமாக ஒருவன் வீழ்த்தப்பட்டான் என்று சொன்னால் அது கர்ணன் மட்டும்தான். சதியாலும் சாபத்தாலும் வீழ்த்தப்பட்ட போதிலும் இறுதி மூச்சு இருக்கும் வரை முடிந்த அளவு தானம் செய்வேன்னு சொல்ல ஒரு வார்த்தை வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சாதாரணமான விஷயம் அல்ல. நிறைவாக குருச்சேத்திர போரிலே உயிர் பிரியக்கூடிய தருவாயிலே கர்ணன் கிருஷ்ணன் கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறாரு. இத்தனை சிரமத்துக்கு அப்புறம் பல கலைகள் கற்ற பிறகு இப்போது கூட என்னுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காதா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போது பகவான் கிருஷ்ணன் சொல்றாரு, கலங்கிய கண்களோடு கவச குண்டலத்தை பிடுங்கிக் கொண்டு, கவச குண்டலத்தை பிடுங்கிக் கொண்டு தேர் சக்கரம் புதைந்த நிலையில், ஆயுதங்களை எல்லாம் இழந்த நிலையில், கற்ற வித்தைகளை எல்லாம் மறந்த நிலையில், உன் அனைத்து சாபங்களும் ஒரு கூட சேர்ந்து செயல்பட்ட நிலையில் கோழையாய் உன்னை கொன்றோமடா, கோழையாய் உன்னை வீழ்த்தினோமடா என்று பகவான் கிருஷ்ணர் சொல்றார். அப்படின்னா எந்த விதமான முன்னேற்பாடும் இல்லாமல் நிர்கதியாய் நிற்கக்கூடிய உன்னைய கோழையா நாங்க எல்லாரும் சேர்ந்து கொன்னுட்டோம்னு சொல்ற அளவுக்கு அவரை படைத்த சூழ்ச்சியால் அவரை வஞ்சித்த கிருஷ்ண பரமாத்மாவே அவரை பார்த்து கண்ணீர் விடுகிறார் என்றால் அதுதான் பாரத கிருஷ்ணனுடைய, பாரத கர்ணனுடைய பண்பு.
அதாவது சூழ்ச்சி செய்து எதிர்த்து நின்றவர்கள் கூட கர்ணன் இறந்த பிறகு மனம் உடைந்து அழுதார்கள் என்றால், பாரத கர்ணன், பாரத கர்ணன் போரிலே தோற்றாலும் மக்களுடைய மனதை வென்று கொண்டிருக்கிறார் என்பதை நாம் சுலபமாக புரிந்து கொள்ளலாம். தம்பி பேசும்போது சில விஷயங்கள் சொன்னாங்க. அவங்களுடைய கவச குண்டலத்தில் கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா, அவர் ஏன் துரியோதனன் கிட்ட கேட்கல, அதையே இவங்க கிட்ட கேட்கலன்னு சொன்னாங்க. தானம் தர்மம் என்பது கேட்டு கொடுப்பதல்ல, கேட்காமலே கொடுப்பது என்று சொல்லி நிரூபித்து வாழ்ந்த ஒரு அருமையான கதாபாத்திரம் என்று சொன்னால் நிச்சயமாக பாரத கர்ணன் மட்டுமே. அதனால்தான் இன்றளவும் நம்மில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று கூறி அருமையான வாய்ப்பளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்றவுடன் தொடர்ந்து அதை பற்றி வாசித்து பல விஷயங்களை சேகரித்து மேடையில் நின்று அந்த தொகுப்பை முழுமையாக சொல்ற ஒரு பயிற்சி இருக்கு இல்லையா? அது இன்றைய காலகட்டத்தில் இளைய தலைமுறை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். மிக சிறப்பாக ஹேமமாலினி அவர்கள் கர்ணனை குறித்த ஒரு படத்தை நமக்கு முன்னால் அப்படியே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. கொடையாளன் யார், கொடையாளன் கொடுக்கிறவன் யாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் கூட நேற்று அந்த உறுப்பு தானம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியில் பேசும் பொழுது தானமா தவமான்னு பேசுற ஒரு சூழ்நிலையில நான் சொன்னேன், இது கடவுளா இருந்தாலும் குடுக்கிறவன் கை மேலையும் வாங்குறவன் கை கீழையும் தான் இருக்கும். குடுக்கிறவன் உயர்ந்தவன் எப்பவுமே. இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர், முடிஞ்சு போச்சு. ஜாதி இரண்டொழிய வேறில்லை, ரெண்டே பேர் தாங்க. ஒருவன் குடுக்கிறவன் ஒருத்தன் வாங்குறவன், அவ்வளவுதான். கொடுக்கிற ஒரு நிலையில அவன் இருந்தான் இல்லையா, அந்த கொடுக்கின்றவன் கர்ணன். அதனால்தான் அவன் மனசுல இன்னைக்கு கூட, நான் நேற்று கூட அந்த விஷயத்தை சொன்னேன், கொடையாளன் யாரு தெரியுமா? வள்ளல் யாரு? பணக்காரனா? பணக்காரன் இல்ல, மனக்காரன். யாரிடத்தில் மனம் இருக்கிறதோ அவன் தான் வள்ளல். அள்ளி கொடுக்கிறவன் இல்ல வள்ளல். வலிக்க வலிக்க எவன் ஒரு கிள்ளி கொடுக்கிறானோ அவன் தான் வள்ளல். என்கிட்ட 15 ரூபாய் இருக்கு, ஆனா நான் 5 ரூபாய் தரேங்கிறான் பாருங்க. 100 ரூபாய் வச்சுக்கிட்டு 5 ரூபாய் தரது இல்ல, 15 ரூபாய் இருந்தாலும் அதுல 5 ரூபாய் தரேன்னு சொல்றான் பாருங்க. கர்ணனா பார்த்தா 15 ரூபாவும் கொடுக்குறவன், தன்னிடம் இருந்த எல்லாவற்றையும் தருகிறான் இல்லையா? இந்த வள்ளல் தன்மையினால்தான் அவன் இதிகாசத்தில் இடம்பெற்றிருந்தாலும் நம் இதயத்தில் அவன் கோலோச்சுகிறான் என்று ஹேமாமாலினி பேசினார்.